வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குபோட்டோ எம்யூ ஃபைவ் ஃபைவ் ஜீரோ ஒன் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இருபதுல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து மணி நேரம் ஓடி இருக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எண்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க பேலர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது புக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லிபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது குபோட்டா எம்யூ ஃபைவ் ஃபைவ் ஜீரோ ஒன் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்